ஏப்ரல் 17ஆம் திகதியிலிருந்து ஆஸ்திரேலியாவில் நடைமுறைக்கு வரும் புதிய விசா தொடர்பான தகவல் ஒன்றை இன்று JAFFNA Tamil டிவியினூடாக இன்று பார்ப்போம். புதிய தற்காலிக பெற்றோர் விசா ஏப்ரல் 17ஆம் திகதியிலிருந்து ஆஸ்திரேலியாவில் நடைமுறைப்படுத்தப்பட இருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த புதிய பெற்றோர் விசாவுடன் தொடர்பட்ட மற்றுமொரு சட்டமுன் வடிவுக்கு கடந்த ஆண்டு நவம்பரில் நாடாளுமன்ற அனுமதி கிடைத்ததை அடுத்து இந்த புதிய தற்காலிக பெற்றோர் விசா நடைமுறைக்கு வர இருக்கின்றது. இதன் பிரகாரம் ஒவ்வொரு ஆண்டும் சுமார் 15,000 தற்காலிக பெற்றோர் விசாக்கள் வழங்கப்பட்டுள்ளது என தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. எதிர்வரும் ஏப்ரல் 17ஆம் திகதி முதல் தமது பெற்றோருக்காக விசா விண்ணப்பங்களை பிள்ளைகள் தாக்கல் செய்யலாம் என குடிவரவு அமைச்சர் தெரிவித்திருக்கின்றார். ஸ்பான்சர் பேரண்ட்ஸ் டெம்பரரி சப்கிளாஸ் 870 பிரிவில் ஆஸ்திரேலியாவில் வாழ்பவர்கள் தமது பெற்றோரை 3 வருடங்களுக்கு வரவழைப்பதற்கு $5,000 செலுத்த வேண்டும் என தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. 5 வருட விசாவுக்கு $10,000 மேலதிகமாக $10,000 செலுத்துவதன் மூலம் மேலும் 5 வருடங்கள் இந்த விசாவை நீடித்துக் கொள்ள முடியும் என தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இருப்பினும் அவர்கள் ஆஸ்திரேலியாவில் நிரந்தரமாக குடியேற அனுமதிக்கப்பட மாட்டார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இதேவேளை குறித்த விசாவுக்கு விண்ணப்பம் கோருவோருக்கு குடிவரவு திணைக்களம் மதிப்பீடொன்றை மேற்கொண்டு அதற்கான அனுமதி கிடைத்த பின்னரே பெற்றோரை வரவழைப்பதற்கான விண்ணப்பத்தை தாக்கல் செய்ய முடியும் எனவும் அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. என்று நாங்கள் பார்த்த விடயம், ஆஸ்திரேலியாவில் ஏப்ரல் 17ஆம் திகதியிலிருந்து நடைமுறைக்கு வர இருக்கின்றது பெற்றோர் விசா தொடர்பான தகவல் ஒன்றை இன்று JAFFNA Tamil டிவியினூடாக தந்திருந்தோம். இது மிகவும் பெருமதியானவும் மகிழ்ச்சியான தகவலாகவே காணப்படுகின்றது. ஆஸ்திரேலியா வாழ் நண்பர்களே, இந்த தகவல்களை உங்கள் நண்பர்களுக்கு தெரியப்படுத்துங்கள்.